மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பனங்குடி கிராமத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கோமாரி நோய் தடுப்பூசி முகாமினை மாவட்ட ஆட்சியர் HS Srikanth தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கூறுகையில், தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மயிலாடுதுறை மாவட்டத்தில் 7வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் 31/7/2025 வரை மாவட்டத்தில் உள்ள 1 லட்சம் கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கால்நடை உதவி மருத்துவர்கள் தலைமையில் 22 மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டு மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளது. கால்நடை மருத்துவ குழுவினர் சுமார் 300 கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்தினர். கோமாரி என்பது கால்நடைகளுக்கு தாக்கும் கொடிய வைரஸ் நோயாகும். உரிய நேரத்தில் கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்துவதால் இந்த நோயை முற்றிலும் ஒழிக்க முடியும் என்பதால் கால்நடை வளர்ப்போர் அனைவரும் இம்முகாமினை பயன்படுத்தி கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பனங்குடி கிராமத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கோமாரி நோய் தடுப்பூசி முகாமில் கால்நடை வளர்ப்போர்களுக்கு தாது உப்பு கலவைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கால்நடை பராமரிப்பு துறை இணை இயக்குனர் விஜயகுமார், உதவி இயக்குனர் அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்ட விவசாயிகள் பிரதான் மந்திரியின் திருத்தியமைக்கப்பட்ட பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் 2025-26ஆம் ஆண்டு குறுவை பருவ நெல் பயிருக்கு காப்பீடு செய்து கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சியர் HS Srikanth தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை, குத்தாலம், சீர்காழி, கொள்ளிடம் மற்றும் செம்பனார்கோயில் வட்டாரங்களில் 235 வருவாய் கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் குறுவை நெல் பயிருக்கு பயிர் காப்பீட்டு தொகையான ஏக்கருக்கு ரூபாய் 37,600இல் 2% பிரீமியம் தொகையாக ஏக்கருக்கு ரூபாய் 752 ரூபாய் ஆகும். பயிர் காப்பீடு செய்ய கடைசி நாள் ஜூலை 31ஆம் தேதி ஆகும். விவசாயிகள் தாங்கள் பயிர்க்கடன் பெறும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் அல்லது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாக பிரீமியம் தொகையை செலுத்தி பதிவு செய்து கொள்ளலாம். மற்ற விவசாயிகள் தங்கள் பகுதியில் உள்ள பொது சேவை மையத்தை அணுகி பதிவு செய்து கொள்ளலாம். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் 6,48,39,000 மதிப்பீட்டில் 968 சதுர மீட்டர் பரப்பளவில் தரைத்தளத்தில் படுக்கை அறை, கழிப்பறை, சமையலறை, சேமிப்பு அறை, மின்சாதன அறை போன்ற வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள அரசு சுற்றுலா மாளிகையை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் HS Srikanth தலைமை வகிக்க கூடுதல் ஆட்சியர் கோகுல், மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வருவாய்த்துறை தினத்தை வருவாய்த்துறை அனைத்து நிலை அலுவலர்கள் உணவு இடைவேளையின் போது இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். ஆண்டுதோறும் ஜூலை 1ஆம் தேதி வருவாய்த்துறை தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் 1435வது வருவாய் பசலி ஆண்டு தொடக்கத்தையொட்டி மயிலாடுதுறையில் வருவாய்த்துறை தினம் கொண்டாடப்பட்டது. வருவாய்த்துறை அனைத்து நிலை அலுவலர்கள் சார்பில் கடைபிடிக்கப்பட்டது. ஃபெர்ரா கூட்டமைப்பின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தென்னரசு தலைமையில் மதிய உணவு இடைவேளையின் போது நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், நில அளவையர்கள் மற்றும் கிராம உதவியாளர்கள் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை நாராயணன் பிள்ளை தெருவில் நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையின் மூலம் பொதுமக்கள் குறைந்த விலையில் தரமான மளிகைப் பொருட்கள் மற்றும் எழுது பொருட்கள், ஷாப்பிங் பொருட்கள், காகித பொருட்கள் வாங்கிடும் வகையில் புதியதாக சுய சேவை பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் 564 எண்ணிக்கையிலான பொருட்கள் மிக குறைந்த விலையில் விற்கப்படும் நிலையில் இதன் துவக்க விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் HS Srikanth கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். மேலும் அங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் பொருட்களை வாங்கி முதல் விற்பனையை துவங்கி வைத்த நிலையில் பொதுமக்கள் அனைவரும் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அப்போது தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்ட தலைமை மீனவ கிராமமான தரங்கம்பாடி பஞ்சாயத்தார்கள் அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலையை பயன்படுத்தும் பூம்புகார், சந்திரபாடி மீனவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் மனு அளித்தனர். அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலை, இரட்டை மடி வலை, அதிவேக குதிரை திறன் கொண்ட அதிவேக என்ஜின் இவற்றை பயன்படுத்தி பூம்புகார் மற்றும் சந்திரபாடி கிராமங்கள் அரசு விதித்த நடைமுறைகளுக்கு எதிராக சட்டத்திற்கு புறம்பான செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மீனவர்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகின்றனர். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடும் பூம்புகார், வானகிரி கிராமங்களின் மீது நடவடிக்கை எடுத்து நாட்டுப்புற மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.